வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Cucumber dosa பார்க்க போகிறோம். இப்போ பசங்களாம் காய்கறிலாம் சாப்பிட மாட்டாங்க பாருங்களேன். இந்த மாதிரி குக்கும்பர் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஊற்றி தோசை கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க நல்லா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு மீடியம் சைஸு குக்கும்பர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கும்பர் வந்து நீங்கள் தோல் எடுத்துகிட்டு கூட போடலாம். நான் தோலோடு தான் போட போகிறேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றாமே அரைச்சிக்குங்க. நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. இப்போ தோசை மாவு வந்து நான் ஒரு 4 கரண்டி தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ரவை வந்து ஒரு கப் அளவு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்போட அளவு வந்து 60 கிராம். ரவை போட்டு சுட்டிங்கன்னா தோசை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தோசை மாவில் அந்த ரவையை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் குக்கும்பர், குக்கும்பரும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா ரவை போட்டு ஊறுனா கொஞ்சம் திக்காகும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தோசை மாவில் வந்து உப்பு இருக்குது. அதனால் இப்போ நம்ம ரவையும் குக்கும்பரும் அரைச்சி போட்டிருக்கோம் பாருங்களேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நான் நல்லா கலந்துவிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் இந்த மாவு. இந்த மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டா ஒரு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் பதில் மிளகாய்த்தூள் கூட காரத்துக்கு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுங்க. கடாயை நல்லா காயட்டும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். நீங்கள் உங்கள் பசங்க வந்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் அப்படி சாப்பிட்லன்னா இதை விட்டுடுங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு தாளிக்காதீங்க. பருப்புலாம் போட்டு தாளிக்காமல் நீங்கள் அப்படியே காய்கறி ஒண்டி போட்டு நல்லா லைட்டாக வதக்கிட்டு அது மாவில் கொட்டி அப்படியே சுடலாம் நீங்கள். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்ல, ஒரு பாதி அளவு வதங்கினாவே போதும் நமக்கு.
பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா பாதி அளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கேரட் வந்து எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினா போதும், உங்களுக்கு ரொம்ப வதங்க தேவையில்லை. பாருங்கள், வதக்கியாச்சு. பாருங்கள், நம்ம தோசை ஊற்றும் போது அதிலே கொஞ்சம் வெந்து வரும். உங்களுக்கு அந்த காய்கறியெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்து வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறினோடனே நம்ம மாவில் எடுத்து கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கரெக்டாக தோசை ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க காய்கறி எடுத்து போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் கோஸ் கூட பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி போடலாம் நீங்கள். இப்போ வதக்கி வச்சுருக்க காயெல்லாம் போட்டாச்சு, நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆப்ஷன் தான். இதெல்லாம் போட்டால் தோசை வந்து நல்லா ஹெல்த்தியான தோசையாக இருக்கும். இது பசங்களாம் கொஞ்சம் உங்கள் பசங்க சாப்பிடலன்னா இதெல்லாம் விட்டுடுங்க, வெறும் தோசை ஒன்றை ஊற்றி கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் காய்கறிலாம் போட்டு ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான தோசை கொடுக்கலாம் நம்ம. இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சு நல்லா காஞ்சிடுச்சா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசை கொஞ்சம் அடை தோசை மாரி தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். மெலிசாலாம் ஊற்ற முடியாது. நீங்கள் மெலிசாக ஊற்றுற மாதிரினா வெறிய குக்கும்பர் ஒண்டி மாவில் அரைச்சி ஊற்றி நல்லா மெலிசாக ஊற்றி நெய் ஊற்றி சுட்டு கொடுக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம காய்கறிலாம் போட்டுக்கிறதுனால அடை தோசை மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி சுட்டு கொடுக்கலாம். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு ஒரு பக்கம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்தது தோசை திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் தோசை. தோசை எடுத்துக்கலாம். அடுத்தது இதேமாரி ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பசங்களாம் ஸ்கூல் லீவு பாருங்களேன். அதெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி நிதானமாக இந்த தோசையை காலை டிஃபனுக்கு வந்து ஊற்றி கொடுக்கலாம் நீங்கள் வந்து. இதே ஸ்கூல் போகிற டைமில் இருந்தால் இதை வந்து உங்களால் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் பொறுமையாக பசங்களுக்கு சுட்டு கொடுக்கலாம் தோசை.
அதே மாதிரியே நல்லா எண்ணெய் தோசையில் நல்லா சுற்றிரும் ஊற்றிக்கலாம். அதுமாரி மீடியமாக வச்சு வேக வைங்க. நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தோசையும் டேஸ்டியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஹெல்த்தியான தோசை சாப்பிட்றோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சாம்பார் நல்லாயிருக்கும், கார சட்னி, உடச்சக்கடல சட்னி, எல்லா சட்னியும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி எல்லாம் நல்லாயிருக்கும் அந்த தோசைக்கு. இந்த சட்னி நான் வந்து எப்போவுமே இந்த கார சட்னி இதுதான் அரைப்பேன் நான். இதோட ரெசிபி வந்து உங்கள் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த சட்னியோட ரெசிபி வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த தோசை மார்னிங் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், அதுமாரி நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம். அதேமாதிரி இப்போ பசங்க ஸ்கூல் விட்டு வராங்க பாருங்கள், ஈவினிங் டைம்லேயும் சுட்டு கொடுக்கலாம் அந்த தோசை. நல்லா ஹெல்த்தியான தோசை. இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.